வெளிநாட்டுக்கு சென்ற உண்மையை ஒத்துக்கொண்ட ஸ்டாலின், மோடி சொன்னதை அப்படியே ஆமாம்னு சொல்ல இனி யாராவது இங்க இல்லைன்னா சொல்வீங்க. வரும் 2047ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக ஆக்குவோம் என உறுதியாக இருக்கும் மோடி அரசு அடிக்கடி சொன்ன ஒரே விஷயம், 8வது இடத்தில் இருந்த இந்தியா இப்போது 5வது இடத்துக்கு முன்னேறி உள்ளது என்பதுதான். ஆனாலும் எதிர்க்கட்சியினர் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை என விமர்சனம் வைத்து வந்த நிலையில், ஆமாங்க, எங்கள் இந்தியா 5வது இடத்தில் உள்ளது என அமெரிக்கா சென்றுள்ள முதல்வர் ஸ்டாலின் மார்த்தட்டி பேசியுள்ள வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. மக்களவையில் எண்ணிக்கை குறைந்துவிட்டால் அப்படியே விட்டுவிடாம இதனால் எங்களது லட்சியம் மங்கிவிட்டதாக எதிர்க்கட்சிகள் விமர்சனம் வைக்கிறாங்க. ஆனால் எங்க தீர்மானம் வலுவாயிருக்கு. 21வது நூற்றாண்டின் 3வது தசாப்தம் இந்தியாவுக்கு பொற்காலமாக அமையப் போகிறது என எக்கனாமிக் டைம்ஸ் நடத்திய உலக தலைவர்கள் கலந்து கொண்ட மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி பேசிய பேச்சு எதிர்க்கட்சியினரை கலங்கடிக்க வைக்க மிக முக்கிய காரணமே 4 முக்கிய தூண்கள்தான். கல்வி திறனை அதிகரிப்பது, உலகளாவிய உணவுக்கூடமாக இந்தியாவை உருவாக்குவது, பசுமை எரிசக்தியை ஊக்குவிப்பது, தொழில்நுட்ப உதவியுடன் முக்கிய சுற்றுலா தலமாக இந்தியாவை மாற்றுவது, இது எல்லாம் தான் எங்களுடைய ஒரே லட்சியம். உலகத்தில் எந்த ஒரு வீட்டிலும் ஒரு பொருளாவது இந்தியாவில் தரிக்கப்பட்டவை இருக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் நோக்கம் என தீர்க்கமாக மோடி பேசியிருக்கிறார். இதையேதான் தற்போது அமெரிக்கா சென்றுள்ள முதல்வர் ஸ்டாலினும், ஆமாம், உலக பொருளாதாரத்தில் இந்தியா 5ஆம் இடத்தில் உள்ளது என பெருமையாக மார்த்தட்டி பேசியிருக்கார். இதோ அந்த வீடியோ.
உலக மிகப்பெரிய பொருளாதாரமா அமெரிக்கா இருக்குன்னா ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரமா இந்தியா இருக்கு. அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான நட்பு பல்லாண்டு காலமாக தொடர்ந்து வருது. இந்தியாவின் வர்த்தகம், பொருளாதாரம், கணினி ஆகிய துறைகளில் நல்லுறவு தொடருது. கெல்லப் என்ற நிறுவனம் நடத்திய பொதுக்கணிப்பின்படி அந்த கருத்தில் கூட குறிப்பிட்டிருக்கிறார்கள். அமெரிக்கர்களுக்கு பிடிச்ச நாடுகள் பட்டியலில் 7வது இடத்தை இந்தியா பெற்றிருக்கு. அதே போல அமெரிக்காவுக்கு அதிகமான அளவு குடிபெயர்ந்தவர்கள் எண்ணிக்கையில இந்திய மக்கள் 2வது இடத்துல இருக்காங்க. அமெரிக்காவில் படிக்கிற வெளிநாட்டு மாணவர்கள்ல இந்திய மாணவர்கள் எண்ணிக்கை 2வது இடத்துல இருக்கு. கடந்த ஆண்டு அமெரிக்கா குடியுரிமை பெற்றவர்கள மெக்சிகோவில் சேர்ந்தவங்க 12.7 விழுக்காடு. இந்தியர்கள் 2வது இடத்தை பிடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்தியாவை ஈர்க்கிறதுனால அமெரிக்கா இருக்கு. அமெரிக்காவில் வாழ்கிற மக்கள்ல இந்தியர்களோட எண்ணிக்கை மிக மிக குறைவுன்னாலும் உயர்கல்வியிலும் வர்த்தகத்திலும் சிறப்பான உயர் பதவிகளிலும் இந்திய வம்சாவளியின் மிக அதிக இடங்களை பெற்றிருக்காங்க.
அமெரிக்க நிறுவனங்களை தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க பலர் உயர் பதவிகளில் இருக்காங்க. விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசால இந்திய வம்சாவளி விஞ்ஞானிகள் இடம் பிடிச்சிருக்காங்க. 2000 ஆண்டுக்கு பிறகு இருதரப்பு வர்த்தகமும் 3 மடங்காக உயர்ந்துருச்சு. இவையெல்லாம் ரெண்டு நாடுகளுக்குமான நட்பின் அடையாளங்கள்.
ஆனால் எதிர்க்கட்சியினராக உள்ள இந்தி கூட்டணி மற்றும் திமுகவின் சிலரும் பாஜக ஆட்சியில் இந்தியா ஒன்றும் வளர்ச்சியடையவில்லை என அரசியலுக்காகத்தான் பேசி இருக்கின்றனர் என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்தும் விதமாக இந்த வீடியோ அமைந்துள்ளது.